OralCancer அப்படிங்கிறதோட சீரியஸ்னஸ் எவ்வளோ? ரெண்டாவது, நாங்கள் உண்மையிலே அந்த ஃபுட்டேஜில் பார்க்குற மாதிரி OralCancer அவ்வளோ பெருசாக இருக்குமா? லைக் பார்க்க அவ்வளோ அக்ரெசிவாக இருக்குமா? இல்லை இதை ஓவர் எக்ஸாகரேட் பண்ணி காமிக்கிறாங்களா?
Very nice question Hari. இப்போது நீங்கள் சொன்னீங்களே, அந்த இதுக்கே வரேன், அந்த மூவி அட்வர்டைஸ்மெண்ட். ஏன்னா எல்லாருமே பார்ப்பாங்க, யாருமே படம் தியேட்டரில் போய் பார்க்காம கிடையவே கிடையாது. என்ன தான் நமக்கு நெட்ஃப்ளிக்ஸ்டாக இருந்தாலும் these days.
ஆமாம்.
முகேஷ் வந்து அவ்வளோ முக்கியமானவர் ஆயிட்டாரான்னு கேட்கலாம் நீங்கள்.
ஆமாம், எக்ஸாக்ட்லி.
அதான் கேட்டீங்க. கண்டிப்பாக முக்கியமானவர்னு சொல்லுவோம். ஏன்னா இது OralCancer வந்து நம்ம கண்ட்ரியில், இந்தியாவில், சவுத் இந்தியா, நார்த் இந்தியா எல்லாத்துலேயுமே வெரி வெரி காமன் அது ஆக்சுவலாக.
ம். ம்.
பட் ரொம்ப ஒரு அண்டர் ரேட்டடான கேன்சர் அது.
ம்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு அந்த சீரியஸ்னஸ்ஸே தெரியறதில்ல, என்னென்னலாம் காஸ் பண்ணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்மோக்கிங் எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
பட் நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க இந்த பாக்கு போடுறது, அந்த இதெல்லாம் சூ பண்ணுறாங்க இல்லையா, நிறையா பாக்கு லைக் பான் மசாலா, அந்த and those groups of material, அது எல்லாத்துலேயுமே கெமிக்கல்ஸ் இருக்குது, கார்சினோஜன்ஸ் இருக்குது.
ம். பான் மசாலாஸ். ம். ஓகே.
அப்படின்னா